வழக்கம் போல் காலையில் குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு துணி துவைச்சி துணியெல்லாம் காய போட்டுட்டு சமைக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சன் பக்கமாக வந்தாச்சு. இன்றைக்கி சமையலுக்கு வந்து பூரி கிழங்கு தான். மதிய சாப்பாடு வந்து மெதுவாக செஞ்சுக்கலாம். ஸ்கூல் லீவுன்னு சொல்லியாச்சுன்னா நமக்குள்ளேயே ஒரு அசால்ட்டுத்தனம் வந்துடுது. அதனாலேயே வேலையெல்லாம் ரொம்ப செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு மெத்தன போக்கு கூடவே சேர்ந்து வந்துடுது நமக்கு. வெண்டைக்காய் கொண்டு வந்திருந்தாங்க. கால் கிலோ 10 ரூபா. இந்த அக்காட்ட வெண்டைக்காய் எப்பவுமே சூப்பராக இருக்கும். அவங்க தோட்டத்துலேயே விளைஞ்சது. நறுக்கிறதுக்கே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த அக்கா வாழைக்காய் கொண்டு வருவாங்க, வெண்டைக்காய் கொண்டு வருவாங்க, தக்காளி கொண்டு வருவாங்க. அது எல்லாமே அவங்க தோட்டத்தில் விளைஞ்சதுன்னு சொல்லுவாங்க. எல்லாமே கம்மி ரேட்டுக்கு தான் இருக்கும். கால் கிலோ 10 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். மனுஷி வந்து ரொம்ப நாளாக பூரி கேட்டுகிட்டே இருந்தா. ஆனால் அவளுக்கு வந்து மைதா மாவில் செய்கிற பூரி தான் பிடிக்கும். நம்மக்கிட்ட கோதுமை மாவு தான் இருந்துன்னு சொல்லிட்டு பூரி போட்டு கிழங்கு வச்சுருந்தேன். எப்போவுமே நம்ம வந்து வாரம் வாரம் கோவிலுக்கு போவோம். இந்த வாரம் போக முடியல. அவங்க அப்பா வந்து பழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டாங்க.